மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய அண்ணன் தளபதியாருடைய நல்லாசியோடு இங்கே விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பாராட்டு விழாவுக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் மற்றும் விடுதலை சிறுத்தை இயக்கத்துடைய தலைவர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தை இயக்கத்துடைய தோழர்கள், சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள், பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று விடுதலை சிறுத்தை இயக்கத்திற்கு தேர்தல் அங்கீகாரம் பெற்று தந்த எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்களுக்கு பாராட்டு விழா. விளிம்பு நிலை மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றவருக்கு பாராட்டு விழா. சாதிய வேறுபாடுகளை களைய வேண்டும் என்பதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழருக்கு பாராட்டு விழா. பன்முகைத்தன்மை கொண்ட எழுச்சி தமிழருக்கு பாராட்டு விழா. ஏனென்றால் அவர் நடிப்பிலும் நடிப்புத் துறையிலும் இருந்திருக்கின்றார், எழுத்துத் துறையிலும் இருந்திருக்கின்ற கொண்டிருக்கின்றார், இன்னும் மக்கள் பணியிலும் இப்படி ஒரு பன்முகத்தன்மை கொண்ட அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இன்று பாராட்டு விழா. அதேபோல் அரசு துறையிலிருந்து இன்று அரசியலுக்கு வந்து மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றவருக்கு பாராட்டு விழா. நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றவருக்கு பாராட்டு விழா. என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் உற்ற தோழனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழருக்கு பாராட்டு விழா. தான் கூற வருகின்ற கருத்தை ஆணித்தரமாக கூறிக்கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழருக்கு பாராட்டு விழா.
இன்று ஒரு மனிதநேயமிக்க ஒரு மாமனிதருக்கு பாராட்டு விழா. இந்த பாராட்டு விழாவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இங்கே கலந்து கொண்டு அவரை வாழ்த்துவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.